Karpom karpipom உறவுகள் அனைவருக்கும் இரவு வணக்கம். வந்து பிரபு பேசுகிறேன். இது என்ன பல்சர் ஒன் ஃபிஃப்டி. இது இது கேமரா மாற்றியாச்சு இது. ஆனால் பார்த்தீங்கன்னா சென்டர் இல்லை. இது வந்து சிம் யூஸ் பண்ணோம். இந்த மாதிரி நம்ம சிம் வச்சு மாட்டிடுவோம், சென்டர் வராது. இந்த மாதிரி வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். சென்டர் இல்லைங்க பாருங்கள். இப்போ சென்டர் இல்லைங்களா? இந்த பக்கம் பாருங்கள், சென்டர் இல்லை, சென்டர் இல்லை. அப்போ என்ன பண்ண கேட்டிங்கன்னா, இதை வந்து இந்த சிம் வாசை வைக்கும்போது நம்ம சென்டர் எப்படி தெரிஞ்சுக்கலான்றது இது ஒரு சின்ன பதிவுண்ணா. இது செக் ரேக்கர் மாத்திரம் சென்டர் பார்க்கணுன்றது நம்ம சிம் வச்சு போகிறது முன்னா நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக வச்சுருக்குது. ரெண்டு பக்கம் மூணு சிம், இந்த பக்கம் மூணு சிம் வச்சுருக்குறோம். வச்சு பார்த்தீங்கன்னா அதான் பக்காவாக சென்டர் பாருங்கள். சின்னதாக ஒரு மெஷர்மெண்ட்டு தான் இது. இல்லை இந்த பக்கம் ஓகே, அப்படியே இந்த பக்கம் ஓகே, ரெண்டு பக்கம் இன்லெட் ஓகே, சைலன்ஸ் பக்கம் ஓகே, ரெண்டு பக்கம் ஓகேங்களா? பக்கா சென்டர் பாருங்கள். நன்றி, வணக்கம். வந்து பிரபுங்க.